அன்பான நாவல் மைண்டு நேயர்களே, ஆன்மீக அன்பர்களே, கடந்த மூன்று மாதங்களாக இந்த சேனலில் பதிவு போட முடியல. அது ரொம்ப வருத்தத்துக்குள்ளானது. நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். அதனால் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு தொடர்ந்து ஆடியோ பதிவாக தான் என்னால் செய்ய முடியும். பொருளாதார சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால வீடியோ பதிவு போட முடியல. கொஞ்சம் அன்பர்கள், ஆன்மீக அன்பர்கள், நல்ல மனம் படைத்தவர்கள் இந்த சேனல் வளர்ச்சி அடையிறதுக்கு உங்களால் தொடர்ந்து பதிவு போடுறதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அந்த பொருளுதவியை இந்த லிங்க்கில் கொடுத்துருக்கிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு கொடுத்து உதவும்படியாக கேட்டுக்கொள்கிறோம். நேயர்களே, இந்த மார்கழி மாதம் தனுசு மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த மார்கழி மாதத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், மார்கழி மாதம்னா தனுர் மாத பூஜை. மார்கழி மாதம்னா அதிகாலை நேரத்தில் ஆலயத்துக்கு போய் பிஃபோர் செவன் ஓ கிளாக், அதாவது முன்கூட்டியே ஏழு மணிக்கு முன்பாக கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணுறதோ ஒரு அர்ச்சனை பண்ணுறதோ கோவிலை வழிபாடுகள் செய்வது மிகவும் மிகவும் சிறந்தது. இந்த மார்கழி மாதம் போய் வழிபாடு பண்ணுறதுனால, கோவிலுக்கு போகிறதுனால இந்த வருஷம் பூரா அடுத்த வருஷம் கார்த்திகை மாதம் வரைக்கும் உங்களுக்கு அதனுடைய எஃபெக்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுற மாதிரி இந்த மாதம் போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் வர மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டால் அதுக்கு வட்டி எப்படி வருதோ அந்த மாதிரி இந்த புண்ணியமாகப்பட்டது, கடவுளுடைய அருளாகப்பட்டது உங்களுக்கு மாதம் மாதம் வரும். அதாவது உங்களை ஆபத்திலிருந்து காப்பாற்றுறதும் உங்களுக்கு வந்த துன்பங்களையும் வருகின்ற துன்பங்களையும் கொஞ்சம் தள்ளி வைக்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் இதில் வந்து இருக்குது.
இந்த மாதம் நான் சொன்னேன் தனுசு லக்கணம்னு சொன்னேன். அந்த தனுசு லக்கணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குருவனுடைய ராசி தனுசு ராசி, அதனுடைய லக்னம், லக்னாதிபதி குரு. அவருக்கு ஏழாம் இடம் மிதுன ராசி, மிதுன லக்னம், அதற்கு அதிபதி புதன். அடுத்தது நாலு ஏழு பத்து அப்படிங்கிறது ஒரு உயர்வான கேந்திரஸ்தானம்னு சொல்கிறது. அதனால் தனுசுக்கு நாலு மீனம், அதுவும் குரு. தனுசுக்கு ஏழு மிதுனம், அது புதன். தனுசுக்கு பத்து கன்னி, அதுவும் புதன். இதெல்லாம் உபய ராசிகள். அதனால் உபய மாதம் உபய ராசி. காலச்சக்கர மேஷ ராசியிலேருந்து கணக்கு பண்ணினா இது ஒன்பதாவது இடம், ஒன்பதாவது ராசி, ஒன்பதாவது லக்னம். அதனால் உங்களுக்கு அதில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுக்காக இந்த மார்கழி மாதத்தில் ஆலயத்துக்கு போகிறது சிறப்புன்னு அதை வச்சு தான் சொல்கிறோம். அடுத்த இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகவும் விசேஷமாக வர்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், வைகுண்ட ஏகாதசி. பௌர்ணமியும் திருவாதிரையும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆருத்ரா தரிசனம், நடராஜர் அபிஷேகம் தில்லை அம்பலத்திலே சிதம்பரத்திலே மிகவும் பெரிய விசேஷமாக இருக்கும். அடுத்தது அமாவாசையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள், ஆஞ்சநேயர் ஜெயந்தி, ஆஞ்சநேயர் பிறந்த நாள். அதை விட பெரிய சிறப்பாக இந்த மாதத்தில் ரெண்டு சனிக்கிழமையும் சனி பிரதோஷம் வருது. அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு அந்தந்த நாட்களில் இதை பற்றி கொஞ்சம் அவேர்னஸாக போட்டு ஏற்கனவே அது நோட்டு நோட் பண்ணிட்டு அதில் வந்து நீங்கள் கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறந்தது. அனைவரும் இதை கடைபிடித்து ஆண்டவனுடைய பேரருளும் புண்ணியமும் பெற்றுக்கொள்ளும்படியாக எல்லாம் வல்ல அந்த பரமாத்மாவை வேண்டுகிறேன். அன்பான கடகராசி அன்பர்களே, கடக லக்னக்காரர்களே, இந்த மாதம் மார்கழி மாதம் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது ராசியான மாதம் தனு மாதம்.
உங்களுடைய ராசி அதிபதி பன்னெண்டாம் இடத்துலேருந்து இந்த மாதத்தை ஆரம்பிக்கிறதும், ஆறில் சூரியன் இருக்கிறதும், மூன்றாம் இடத்துல கேது, அஞ்சில் புதன் இருந்து அடுத்து பாஞ்சு நாளைக்கு அப்புறம் ஆறாம் இடத்துக்கு போகிறது, ஏழில் சுக்கிரன் பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு போகிறது, எட்டாம் இடத்துல சனி இருக்கிறது, அதாவது அஷ்டம சனி, அவரோட சுக்கிரன் சேர்றது, ஒன்பதாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல குரு, உங்கள் ராசியிலேயே செவ்வாய் வக்கரம். இதையெல்லாம் ஒரு இடியாப்ப சிக்கல் போல எல்லா விஷயத்தையும் இந்த கிரகங்கள் வந்து உங்களுக்கு மனசில் ஒரு நிதா ஒரு நிதர்சனமான ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்க முடியாமல் எல்லா விஷயத்திலையும் தடுமாட்டம் இருக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அஷ்டம சனின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ சுக்கிரன் அங்கே வந்து சேரும்போது அஷ்டம சுக்கிரன் அஷ்டம சனி இது ரெண்டும் சேர்ந்துருது. பதினோராம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துக்கு போகும்பொழுது அது ஒரு பலன். அதே சுக்கிரன் உங்களுக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறவரும் எட்டாம் இடத்துக்கு போகிறார், அது ஒரு பலன். ஆக இதுக்கு என்ன விஷயங்கிறத சொல்கிறேன். இதில் என்ன அப்படின்னா, உங்களை எப்பவுமே ஒரே ஒரு விஷயத்தை எடுத்துக்கிண்டா அது தொடர்ந்து பல நாட்கள் அதிலேயே நீங்கள் பிரயாணம் பண்ணணும். சங்கடமாக தான் இருக்கும், மனக்கலக்கமாக இருக்கும், என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் இருக்க வேண்டிய விஷயம். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. என்னென்னா, இந்த அட்டமசனி அட்டமசனின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அட்டமசனி உங்களுடைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய நிரந்தரமான வேலையில் இருக்கிறவங்க கூட அந்த வேலையில் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு தெரியும், காமிக்கும். அப்போது நிரந்தரமான வேலை போனால் போயிட்டு போகுது, நம்ம வேறு வேலைக்கு நம்ம போயிடலாங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை கூட அது கொண்டு வந்து கொடுத்துரும் கொடுத்துருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக மாறி இருப்பீங்க. பல பேர் அதாவது சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த லக்கணமோ தசாபுத்திகளோ இல்லை உங்களுக்கு ஒம்பது பத்து குடையவனுடைய விஷயத்தை வச்சோ உங்களுக்கு ஒரு யோகம் இருக்குன்னா அதில் பல பேர் வந்து தப்பிச்சுக்குவாங்க. இல்லை பிறக்கும்போதே அஷ்டம சனியில் வச்சு பிறந்தவங்க, இப்போ கடக லக்னத்தில் இருக்கீங்க, பிறக்கும்போதே எட்டு முப்பது வயசு, இப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவங்க, இதே எட்டாம் இடத்துல தான் இருப்பீங்க. அப்போ அந்த இருபத்தேழு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயது வரை, அதனால தான் நான் வயது வாரியாக சொல்கிறது.
இப்போ இந்த தடவை நான் வயது வாரியாக நான் சொல்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அதனால் நான் பொதுவான முறையில் சொல்கிறேன். அப்போ சின்ன சின்ன குறிப்புகள் வந்து தான் தீரும். அப்போ இந்த இருபத்தேழுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க எப்போவுமே இந்த அஷ்டம சனி காலத்தை அனுபவிப்பாங்கன்னு கணக்கு. அதே போல் அறுபத்தி மூணு வயசு, அதே போல் தொண்ணூற்றி மூணு வயசு, எண்பத்தேழு டு தொண்ணூற்றி மூணு, ஐம்பத்தேழு டு அறுபத்தி மூணு, இதெல்லாம் ஒரு செக்டார் எபிசோடு. இப்போ சீரியல் வர மாதிரி இரநூறாவது எபிசோடு, இரநூத்தி ஒன்று, இரநூத்தி ரெண்டுன்னு எபிசோடு நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி. அதனால் இந்த காலகட்டங்களில் வேலை இழக்கிறவங்க, வேலை மாற்றி போகணுன்னு நினைக்கிறவங்க, திடீர்னு வேலையை விடுறவங்க, இல்லை மேலதிகாரிகளால் சிரமத்தை அனுபவிப்பவர்கள், உங்களை சும்மாவே விடாமல் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை வந்து உள்ளே அடக்கி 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 இதை செஞ்சே நீ தான் செஞ்சாகணும், நீ தான் பண்ணி ஆகணும், நீ தான் பண்ணி, இப்படியே செஞ்சு சொல்லி சொல்லி உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இந்த வேலையே வேணாம் போன்னு உதறக்கூடிய சூழ்நிலை வரைக்கும் கொண்டு வந்து விடும். இப்போ அதுலேருந்து நீங்கள் தப்பிக்கிற காலம் வந்துருச்சு. அதனால் இது வரைக்கும் சமாளித்து இருந்தவர்கள் இன்னும் ரெண்டு மாதத்துக்கு சமாளிச்சிருங்க. போகும்போது அந்த சனி பகவான் அட்டம சனியை விட்டு விலகும்போது நல்ல நிலையும் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் நல்ல ஒரு லாபத்தையும் கொடுத்துட்டு தான் போவார். ஒன்பதாம் இடம் பாக்கியத்துக்கு வரார், பாக்கியஸ்தானத்தை உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் பொதுவாக ஒம்பது, இந்த ஏழு, அஞ்சு, ஏழு, ஒம்பது இந்த மாதிரி இடங்கள்லாம் பாவக்கிரகம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, பலம் இருக்காது. ஆனால் அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்தால் நட்சத்திர கால்களை வச்சு, நட்சத்திரம் ஏறின நட்சத்திரத்தை வச்சு அதுக்குண்டான பலனை மாற்றி கொடுத்துருவார். கவலைப்படாதீங்க. அதனால் இப்போ பூரட்டாதி கடைசியாக பிரயாணம் பூரட்டாதியில் இருக்காருன்னா அடுத்து பூரட்டாதி மீனராசிக்கு தான் வருவார். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருஷம் உத்தரட்டாதியில் இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் ரேவதியில் இருப்பார். ஒன்று ஒரு வருஷம் ரேவதி, ஒரு வருஷம் உத்தரட்டாதி, இந்த ஆறு மாதம் பூரட்டாதி. ஆக இந்த ரெண்டரை வருஷத்தையும் உங்களுடைய இந்த மூன்று நட்சங்களும் மூன்று நட்சத்திரங்களும் உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நட்சத்திரம் தான் உங்கள் ராசிக்கு. அதனால் நீங்கள் அதை ப ஏன்னா உங்கள் ராசியில் பூசம் இருக்குது, சனியோட நட்சத்திரம். உங்கள் ராசியில் புனர்பூசம் இருக்குது, பூரட்டாதினுடைய நட்சத்திரம் அதோடு சேர்ந்தது. அதே போல் ரேவதி, அது உங்களுக்கு ஆயில்யம், உங்கள் ராசியில் இருக்கிற ஆயில்யம்.
அப்போது புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் இந்த கடகராசிக்கு வருது இல்லையா? அதே போல் அவர் சனி போய் உட்காரக்கூடிய இடத்துல என்ன நட்சத்திரம் இருக்குது? புரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. அப்போ சனி இந்த மூணு நட்சத்திரத்தை பிரயாணம் பண்ணால் உங்கள் நட்சத்திரத்திலேயே அவர் இருக்கிற மாதிரி கணக்கு. அப்போ உங்கள் நட்சத்திரத்தில் அவர் இருக்காருன்னா உங் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் அவருடைய அனுக்கிரகம் இருக்குன்னு அர்த்தம். அதனால் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த சனி பகவான் வந்து ஒரு சிறப்பான பலனை தான் கொடுக்குறார். அதனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் பயப்படாமல் கவலைப்படாமல் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு நல்லது கெட்டதெல்லாம். கணவன் மனைவி உறவில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படியே சமமாக நீர் பூத்த நெருப்பாக இருக்கும். சில நபர்களுக்கு கோர்ட்டு மூலமாக வந்த விஷயங்கள் கொஞ்சம் மோசமான பலனைத்தான் கொடுக்கும். எதிர்பார்த்தது நடக்கிறத விட நீங்கள் எதிர்பார்க்காம இருக்கிறது தான் நல்லது. எதிர்பார்த்தது நடக்காது, அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அதனால் எதையுமே எதிர்பார்க்காம இருங்க. அன்னன்னைக்கு நடக்கக்கூடிய செயல்கள் அன்னன்னைக்கு சிறப்பாக நடக்கணும் அப்படின்னு வேண்டுதலோடு இருங்க. நல்லதெல்லாம் நிறைய நடக்கும்.